திரு விஜய் அவர்கள் செய்தாரா? எங்கள் சினிமாவிற்காக, நான் நல்ல வேளை சினிமாக்காரன், என்னுடைய ரசிகர்களுக்கு மட்டும் இனிமேல் இலவச காட்சி என்று அறிவித்திருக்கலாமே. உங்களிடம் ஏன் 1000 500 வசூலித்திருக்க வேண்டும்? அத்தனை கோடி வச்சிருந்தவர் உங்களுக்கே 120 ரூபா கொடுக்கறதுக்கு ஏன் மனசு வரல? வெறும் 120 ரூபா தான் ஒரு ticket.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நான் பண்ணுவேன் நான் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இதெல்லாம் கடந்து போயிடலாம், இக்னோர் நெகட்டிவிட்டின்ற மோடில் தான் நான் அந்த ஜோனில் தான் போயிட்டே இருக்கேன். இப்போ கடந்து பண்ணுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நெகட்டிவிட்டி அப்படியே தட்டி விட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம நண்பர் லயோலாமணி மற்றும் நிறைய கட்சிகளை சார்ந்தவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு டிபேட் ஷோ ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு தந்தி சேனலில் வந்தது. ரீசெண்டாக தான் அதை பார்த்தேன். கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் கிட்டே இருந்தது. பார்த்தோன்னா கண்டிப்பாக வீடியோ பண்ணணும், ஒரு தெளிவுபடுத்தணுன்ற எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க நான் யாரை பற்றி பேசுகிறேன்ட்டு. ஸோ உங்க கூடயெல்லாம் அரசியல் பண்ணணுமான்ற மாதிரி ஒருத்தர் வந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். ஸோ அவரோட பேச்சுக்கள் நிறைய விஷயங்கள் கேட்கும்போது என்னையா அது பேஸ்லெஸ்ஸாக இருக்கே, அதுக்கு என்ன காரணன்றதை இந்த வீடியோவில் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஆமாங்க, Bose Venkat நடிகரும் அரசியல்வாதின்னு அவரை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, நடிகர்னு கூட சொல்லலாமான்ற மாதிரி எனக்கு தெரியல. நான் பெருசாக அவரோட ஸ்கோப் எதுவும் நான் பார்த்தது இல்லை. அதனால் ஒரு நபர்னு கூட சொல்லலாம். நண்பர் Bose Venkat அவரை பற்றி தான் இந்த வீடியோ. அவரை பற்றி மட்டும் கிடையாது, அவர் சொன்னதுக்கான தெளிவுகள், அவருக்கு சில விஷயங்கள் தெரியல. நான் இதை பார்க்குற பேர் இருக்காங்களா, இந்த மீடியாவை பார்க்குற நிறைய பேர், ஆமாம் இல்லை இவர் கேட்குறது கரெக்டு தானே, ஒருவேளை இப்படியா இருக்குமோ, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கேள்விகள் இருந்தது. ஸோ அதுக்கான விடைகளும் நான் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி டிபேட் ஷோவில் நடந்ததை பற்றியும் இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை பற்றியெல்லாம் பெருசாக நம்ம பேசுனதே கிடையாது. ஆனால் நம்ம அண்ணனை பற்றி ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லும்போது அது உண்மையாக இருந்ததுன்னா நம்ம அதை பற்றி ஓகே இது உண்மைதாங்க நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் பொய்யான தகவல்களை பரப்பும்போது இவ்வளோ விஷயம் பண்ண மனிதரை ஒரு செகண்டில் நீ ஒன்றுமே பண்ணலையா, நீ எல்லாம் எதுக்கு அரசியல் வந்த, நீ அரசியல் வரத்துக்கு என்ன தகுதி இருக்குது, இந்த மாதிரி இந்த டிபேட் ஷோவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும்போது நம்ம அண்ணன் சைட்லேருந்து நம்ம தான் இதெல்லாம் எடுத்து சொல்ல முடியும். ஸோ அதனால தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னார், இத்தனை ஆண்டு காலமாக சினிமா துறையில் விஜய் அவர்கள் இருக்கார், ஆனால் இந்த சினிமா துறைக்கு அவர் என்ன பண்ணார், இந்த கேட்குற கேள்வி கேட்குறாரு தெரியுமா. அவரும் சொல்கிறாரு நான் சினிமாவில் இருக்கேன், நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், இல்லை நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. ஸோ அவர் இந்த சினிமாவுக்கு என்ன பண்ணார்? அவரும் அரசியலில் தானே இருக்கார். நம்ம இப்போ தாங்க அரசியல் வந்திருக்கோம். அதாவது பிப்ரவரியில் ஆரம்பித்து நம்ம ஒரு சின்ன குழந்தைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப வருஷமாக அரசியலில் இருக்கிற Bose Venkat ஐயா, நீங்கள் என்ன பண்ணீங்க சினிமா துறைக்காக சொல்ல முடியுமா? ஸோ அவர் இவ்வளோ விஷயம் சொல்கிறாருல, அவர் பண்ணார். அவர் இந்த யூனியனில் வந்து அவர் இந்த கலை நிகழ்ச்சி நடத்தி அப்படி பண்ணார். அதுக்கப்புறம் வந்தவர் சரத்குமார் அவர்கள் வந்தார், நிறைய விஷயங்கள் பண்ணார். ஸோ விஜய் அவர்கள் என்ன பண்ணார்?
இதை ஏன் நீங்கள் எதிர்பார்க்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ விஜய் என்ன பண்ணார் என்ன பண்ணுறன்ற கேள்விக்கு முதல்ல ஒரு விடைகள் சொல்லிடுறேன். அதாவது இந்த ஜிம் பாய்ஸ் இருக்காங்க தெரியுமா, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா படத்துலையும் இந்த ஸ்டண்டுக்கும் நிறைய இதுக்கெல்லாம் வருவாங்க, ஜிம் பாய்ஸாக வருவாங்க. எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் ஜிம் பாய்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனியன் வந்து ப்ராப்பராக கிடையாது. அதாவது சினிமா வட்டாரத்தில் யூனியன் கிடையாது. ஸோ ஷூட்டிங் நடக்கிற டைமில் விஜய் அண்ணங்கிட்ட போய் இந்த ஜிம் பாயில் இருக்கிற ஒருத்தர் போய் சொல்லியிருக்காரு, அண்ணா எங்களுக்காக ஒரு யூனியன் எதுவுமே கிடையாது, எங்களை கேட்க எங்களுக்கு உதவுறதுக்கு இந்த சினிமா வட்டாரத்தில் எங்களுக்கு யாருமே கிடையாது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே எங்கள் நிலமை அப்படின்னு ஒரு சின்னதாக ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் நிற்கும் போது ஓரமாக நிற்கும் போது இந்த விஷயம் பேசியிருக்காரு. சொல்லியிருக்காரு, ஒரு ஷார்ட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன், நெக்ஸ்ட் சீன் ஒன்று இருக்குது, முடிச்சுட்டு வந்துட்டு பேசுவோன்னு சொல்லி விஜய் நான் சொல்லிட்டு அடுத்த ஷார்ட்டு முடிச்சு வந்தோடனே எல்லாரையும் கூப்பிட்டு சேர் போடுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே சேர் போட்டோன்னே அவங்கள ஜிம் பாய்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிட்டு எல்லாரும் வாங்க உட்காருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதுவே அதிசயமாக இருந்தது, என்ன இது நம்மளை கூப்பிட்றாருன்ட்டு அவங்களெல்லாம் உட்கார வச்சு உங்களோட குறைகளை என்ன சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் விஜயண்ணனுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா, யூனியனில் இருக்கிற, அதாவது ஸ்டண்ட் யூனியனாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் மேனு, இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்குன்னு ஒரு கார்டு ஒன்று இருக்குது. எல்லா யூனியன்லேயும் பொதுவாக எல்லாருக்குமே கொடுக்கறது தான். ஆனால் இவங்களுக்கு அது இருக்கான்னு கேட்டிருக்காரு. ஆனால் உங்களுக்கு இருக்கா? இப்போ நானே நிறைய விஷயங்களை ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். விஜய் நான் வந்து லைட் பாயை கூட கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசுகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க ஃபேமிலியை பற்றியும் நிறைய விஷயங்கள் கேட்குறது நான் கிட்டத்தட்ட நண்பன் ஷூட்டிங் டைமில் நான் பார்த்துருக்கேன். அதில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதனால் அங்கேயே நான் நிறைய விஷயம் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் சரிசரமாக உட்கார வச்சு கேட்டிருக்காரு, உங்களுக்கு என்னென்ன இருக்குது என்னென்னு போது நான் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, நாங்கள் வரோம் போகிறோம், எங்களை கேட்க நாதி இல்லை. அப்போ அண்ணன் கேட்டிருக்கேன், மெடிக்கலுக்கு உங்களுக்கு இருக்கா, நீங்கள் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்களா, ரிஸ்க்கான வேலைகள் பண்ணுறீங்க நிறைய, ஸோ உங்களுக்கு இருக்கா நம்ம அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லி இம்மீடியட்டாக பெப்சியோட தலைவரான ஆர்கே செல்வமணி சாருக்கு ஃபோன் பண்ணி ஸோ இம்மீடியட்டாக அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவங்கக்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நான் எல்லாம் பேசிட்டேன், இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நடக்கும், மெடிக்கல்லேருந்து எல்லாமே பார்த்துப்பாங்க. அதுவும் அந்த மெடிக்கல் கொடுக்குற ஹாஸ்பிட்டல் பேர் முதற்கொண்டு சொல்லி விட்ருக்காருங்க. இது யாருங்க பண்ணுவா?
இவ்வளோ நாளா.
ஜிம் பாய்ஸ் பெரிய பெருசில் சேர்றனாக்கா எங்களுக்கு தெய்வம் கடவுள் எங்களுக்கு எல்லாமே அவரு தான்.
எல்லாமே அண்ணன் தான்.
ஆமாம் ஆமாம்,
என்றைக்கும் நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் அண்ணன் ஃபோட்டோவை தான் பெருசாக விஜய் அண்ணன் ஃபோட்டோ தான்
ஆமாம்,
பெருசா.
வச்சுருக்கோம்.
ஆமாம், அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க எல்லா யூனியனில்.
இது
ஆனால் எங்கள் யூனியனில் இன்னைக்கு பெரிய ஃபோட்டோ தளபதி அண்ணன் ஃபோட்டோ தான்.
இன்னைக்கு தளபதி போட்டோ தான், அண்ணன் போட்டோ தான்.
ஏன்னா எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமே
ஏன்னா 800 குடும்பங்க இப்போ வாழுது நல்லா. இப்போ நாங்கள் பெப்சி அங்கீகரம்னா எங்களுக்கு வீடுல இருந்து என்னென்ன ஸ்பெஷலிஸ்டோ இது அனைத்தும் எங்களுக்கு கிடைக்குது. இது யாராலனாக்கா விஜய்
யாரானா அண்ணனால,
அண்ணனால.
அண்ணால மட்டும்தான்.
விஜய் அண்ணன் தான்.
அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கோடான கோடி நன்றியை கலந்து சொல்லிக்கிறோம்.
நன்றி.
அவருக்கு.
ஏன்னா.
அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் பொருளாளராக இருக்கிற கார்த்திக், நடிகர் கார்த்திக் அவர் வந்து பேட்டியிலே சொல்லியிருந்தார், என்னென்னா எல்லாருமே கடனாக கொடுத்தாங்க, நான் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அவர் கடனெல்லாம் கொடுக்கல, அவர் அன்பளிப்பாக கொடுத்துருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் பண்ணுவோம், இதுவும் சினிமா துறைக்கு தான் பண்ணியிருக்காரு. இன்னொரு பிக்கஸ்டான விஷயம், Vikraman sir, director Vikraman sir இப்போ வந்து விஜய் அண்ணாங்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஒரு உதவி கேட்டிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க ஒய்ஃபை வர சொல்லி கேரவனில் உட்காந்து 2 லட்ச ரூபாய்க்கு செக் எழுதி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் யூனியனுக்கு 25 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இப்போ கிடையாதுங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு.
ஒரு 2 தடவை நான் டைரக்டர்ஸ் அசோசியேஷனில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் விஜய் படத்துலலாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் பண்ணி இறந்து போயிட்டார். அவர் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு நான் விஜய்கிட்ட போய் சொன்னால் உடனே 2 லட்ச ரூபாய் செக் எழுதி அவங்க ஃபேமிலி அவங்க ஒய்ஃப்ட்ட கொடுத்தாரு. ஒய்ஃபை வரவழைச்சு கேரவனில் வரவழைச்சு கொடுத்தாரு, உடனே கொடுத்தாரு. டைரக்டர்ஸ் அசோசியேஷனுக்கும் ஒரு பெரிய ஃபண்டு கொடுத்தாரு, 25 lakhs கிட்ட டொனேஷன் கொடுத்தாரு அவர். அந்த மாதிரி நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு.
இதே மாதிரி நடிகர் சங்கத்தில் ஒவ்வொரு விஷயங்கள் வரும்போதும் சரி, ஏதாவது யூனியனில் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போதும் சரி, அதுக்கான உதவிகள். ஆனால் விஜய் நான் டேரெக்டாக அங்கே வந்து, ஆனால் அவர் எலெக்ஷன்லையும் நிற்க முடியாது, யூனியனில் டேரெக்டாக உள்ளே வந்து எதுவும் பண்ண முடியாது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ பர்சனலாக லைட் மேனுக்கு, லைட் மேன் ஃபேமிலிக்கு பண்ணியிருக்கு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ துறைக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அசால்ட்டாக கேட்டீங்க சினிமா துறைக்கு விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னு, இதுக்கு மேலே என்ன எக்ஸாம்பிள் சொல்ல முடியும்? இதோட வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. இவர் இது இது பண்ணியிருக்காரு, இது இது பண்ணியிருக்கான்ற எல்லா ஃபுட்டேஜும் நான் வச்சிருக்கேன். அதை இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எண்ட்லையோ இல்லை மிடிலையோ நான் ஆட் பண்ண பார்க்குறேன். ரீசன் என்னென்னா, இதெல்லாம் வந்து வேறு வேறு சேனலில் கொடுத்த இன்டர்வியூஸ். அந்த ஜிம் பாய்ஸே ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, விக்ரமன் சார் ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு, நடிகர் சங்கம் கார்த்திக் சார் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷுவல்ஸ்லாம் ஆட் பண்ணால் நம்ம வீடியோக்கு இஷ்யூஸ் வரும், காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் வரும்ன்றனால தான் அந்த வீடியோவை நான் ஆட் பண்ணாமல் இருக்கேன். இதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து பார்த்துட்டு தான் நான் பேசுகிறேன். சும்மா எடுத்தோம் கவுத்தோம்லாம் நம்ம பேசல. இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ Bose Venkat சார் எந்த கட்சியில் இருக்கார்? டிஎம்கேல இருக்கார். பல வருஷமாக திமுகவில் இருக்கார், ஓகே. ஸோ இப்போ வந்திருக்காரு துணை முதலமைச்சர். அவர் என்ன பண்ணியிருக்காரு சினிமா துறைக்காக? அவரும் சினிமாலேருந்து தானே வந்திருக்காரு. சினிமா துறைக்கு என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம். அசால்ட்டாக ஒரு விஷயம் சொன்னார், இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, 1000 2000 டிக்கெட் விற்கிறாங்க, ஏன் விஜய் அவர்கள் ரசிகர்களுக்காக ஃப்ரீ ஷோ போடக்கூடாது? ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கிறவன் இதை பேசுவானா? யோசிச்சு பாருங்கள். பேசிக்காக ஒரு காமன் சென்ஸ் இருக்கிறவன் இதை பேசுவானா? படம் நடிக்கிறது, சம்பளம் வாங்குறது அவரோட தொழில். இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுலேருந்து அதோட டிஸ்ட்ரிபியூட்ரு, ப்ரொடியூசரு, தேட்டர் ஓனரு இவ்வளோ பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுறது தான் அதோட கலெக்ஷன்ஸும் அது என்ன ரேட்டுக்கு விற்கலான்றதெல்லாம் அவங்க முடிவு பண்ணுறது. இதில் நடிகரெல்லாம் அவர் சம்பளம் வாங்கிட்டார், அவர் அவரோட வேலையை பார்க்க போயிடுவார், அடுத்த படத்துக்கான விஷயத்துக்கு போயிடுவார். இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது நடிகர் கிடையாது. அது அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி அவர் ஃப்ரீ ஷோ இது எப்படி பேசுகிறாங்கன்னே எனக்கு தெரியல. அவர் ஒரு நடிகராக இருந்துட்டு இப்போ இதெல்லாம் என்னால் எப்படி பேச முடியுதுன்னா, நானும் அவர் சொல்கிறாருல, நல்ல வேளை நான் சினிமா துறையில் இருக்கேன், என்னால் இதெல்லாம் சொல்ல முடியுது. நானும் அதே தான் சொல்கிறேன். நிறைய படங்களில் வேலை செஞ்சுருக்கேன், நிறைய ஹிட்டு சினிமா போன வருஷம் ரிலீஸ் ஆன நிறைய படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ப்ரொமோஷன் சைட்லேயும் நிறைய ப்ரொடக்ஷன் சைட்லேயும் நான் வேலை செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுதுன்றனா நான் எனக்கு பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால் நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இவ்வளோ அசால்ட்டாக ஒருத்தர் மேலே விமர்சனம் வைக்கும்போது அதை கொஞ்சம் நீங்கள் ஸ்டடி பண்ணணும். உங்கள் கட்சியில் இருக்கிறவர் யார்? துணை முதலமைச்சர் யாராக இருக்கார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன பண்ணார்? எவ்வளோ சினிமா துறைக்கும் எதனா ஒரு யூனியனுக்கு என்ன ஹெல்ப் பண்ணியிருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்ல முடியுமா உங்களுக்கு? வாய்ப்பே கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? இருந்தால் தானே சொல்ல முடியும். அசால்ட்டாக இப்போ நீங்கள் சினிமா துறைக்கு வேணால் ஈஸியாக சொல்லிடலாம்.
எஸ் ஏ சந்திரசேகர் சார் இருந்தனால விஜய் அவர்கள் வந்துட்டார். முதல் படம், ரெண்டாவது படம், சரி ஓகே, ஒரு 5 படம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஸ்டாராக வந்து நிற்கிறாரு, இந்த அளவுக்கு இப்போ அரசியலில் இந்த அளவுக்கு ஒரு ஆளுமையாக வந்து நிற்கிறதுக்கு காரணம் அவரோட உழைப்பு மட்டும்தான். எங்கள் அப்பா சிஎம்மாக இருக்காரு, நானும் சிஎம் ஆயிடலாம் சொல்லி யாரும் அந்த கனவுல இங்கே வரல, புரியுதுங்களா? அவரோட சொந்த உழைப்பில் வந்திருக்காரு. 2026 அதோட பவர் என்னன்றதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இதில் எந்த மாற்றமே கிடையாது. ஈஸியாக மைக் இருக்குன்றதுனால அசால்ட்டாக பேசிடலாம். ஆனால் அவருக்கு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. சினிமா துறைக்கு என்ன பண்ணார் அப்படிங்கும்போது இவ்வளோ விஷயம் பண்ண ஒரு மனிதரை அசால்ட்டாக என்ன பண்ணாருன்னு கேட்குறதுங்களே, எனக்கு அது சுத்தமாக நியாயமாக படவே இல்லை. சினிமா துறையில் இருந்துட்டும் அவர் இந்த விஷயம் ஒரு நடிகராக இருந்தும் ஒரு டைரக்டர் படம் வேற பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் டைரக்டர் யூனியனில் 25 லட்ச ரூபா விஜய் நான் கொடுத்த விஷயமே அவருக்கு தெரியாமல் இருக்குன்னும் போது எனக்கு வேடிக்கையாக இருந்தது. அவர் என்ன விஷயத்தில் பேசியிருக்காருன்றது எனக்கு சுத்தமாக தெரில. இத்தனை வருஷமாக இத்தனை ஆண்டு காலமாக திமுகவில் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. ஸோ இது வரைக்கும் அவர் திமுகக்காக எங்கெங்கே என்னென்ன பேசிக்கிறாருன்னு நமக்கு தெரில. விஜயண்ணா தொட்டப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சு. இப்போ நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, சினிமா துறையில் இருந்துக்கிட்டு சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி உங்ககிட்ட நாங்கள் போட்டி போடுறோமான்ற ஒரு கேள்விகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக திமுகக்கு இந்த விஷயம் சொல்கிறேன், இவரெல்லாம் வச்சா நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க இத்தனை காலம், எனக்கு வேடிக்கையாக இருக்குது சொல்கிற போது. இந்த வீடியோ சுத்தமாக நான் இந்த வீடியோ பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. அவர் அந்த விஷயம் போட்டதுலேருந்தும் மனசில் அப்படியே உறுத்திட்டே இருந்து நான் போடுற எல்லா வீடியோ கீழேயும் போய் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் 2 பேர் கமெண்ட் போட்டுறாரு, ப்ரோ Bose Venkat இப்படி பேசுகிறார், நீங்கள் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டீங்களே, அவர் விஜய் அண்ணா இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாரு. ஸோ தேட்டரில் வந்து டிக்கெட் விற்கிறாங்கன்னா இது சரி. இப்போது ஒரு கவுன்சிலர் ஒரு தம்பி ஒருத்தரை பார்த்தேன், திமுகவில் இருக்கிறவர் தான். அவர் உதயண்ணா ரசிகர் மன்றத்தில் இருந்தாராம். அவர் சொல்கிற இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். என்ன பண்ணீங்க, உதய அவரோட பர்த்டே வந்தது, துணை முதலமைச்சர் பர்த்டே வந்தது, அவருக்கு என்ன பண்ணீங்கன்னும் போது அவர் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா, நான் அவரோட படத்தை இலவசமாக போட்டேன். யோசிச்சு பாருங்க, ஒரு ரசிகர் மன்ற தலைவராக பேசுகிற ஒரு படத்தை இலவசமாக போட்டேன். ஆனால் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், எங்கள் அண்ணன் பிறந்த நாளைக்கு தமிழகத்திலே ஒரு நடிகரோட பிறந்த நாள் 365 நாளும் கொண்டாடப்படுதுன்னா ஒரே ஒருத்தர் தான், தலைவர் தளபதி விஜய் அவரோட பிறந்த நாள் மட்டும்தான் 365 நாளும் அதை முன்னிட்டு கொண்டாடுறாங்க. வேற ஏதாவது ஒரு நடிகருக்கு அந்த மாதிரி கொண்டாடி பார்த்துருக்கீங்களா? கடந்த பல ஆண்டு காலமாக மக்கள் இயக்கம் என்ற பேரில் பல இடத்துல பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. வேற எந்த ஆள் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இத்தனை பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்களே, புது கட்சியாக இருக்கட்டும் பழைய கட்சியாக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க. ஏதாவது ஒரு அரசியல் தலைவரை சொல்ல முடியுமா நல்ல விஷயங்கள் பண்ணி அரசியலுக்கு வந்திருக்காங்கன்ட்டு சமீப காலத்தில் உங்களால் சொல்ல முடியுமா? விஜயன் அவர்கள் மக்கள் இயக்கமானதுலேருந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இதுக்கெல்லாம் ஆதாரம் ப்ரூஃப் எல்லாமே கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக எல்லாமே ரிலீஸ் செய்யப்படும். அவர் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ட்விட்டர்லையும் எக்ஸ் தளத்துலையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பண்ணிங்கன்னா எங்களோட பேஜே இருக்குது. அந்த பேஜுக்குள்ளே போனாலே தெரியும் டெய்லி எத்தனை பேருக்கு விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் மூட்டை திட்டம், அதே மாதிரி சட்ட ஆலோசனை மையம், இந்த மாதிரி குருதி இயக்கம் எத்தனை இடத்துல நடக்குதுன்ற உங்களால் அசால்ட்டாக பார்க்க முடியும். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. எக்ஸ் தளத்தில் இருக்கீங்களா, ட்விட்டரில் இருக்கீங்களா, போய் பாருங்கள். விஜய் மக்கள் இயக்கம்ன்ற பேஜில் போய் பாருங்கள். டெய்லி ஈவினிங் ஃபோட்டோஸ் போட்டுகிட்டே இருக்கிறாங்க தெரியுமா? இரவு பாடசாலை பயிலகம் எத்தனை இடத்துல நடக்குது, எல்லாம் டெய்லி ஃபோட்டோஸ் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுதான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எடுத்தோம் கவுத்தோம் அரசியலுக்கு வந்த கட்சி கிடையாது தமிழக வெற்றி கழகம். புரியுதுங்களா? இது தெரியாதவங்களுக்கு, ஒரு பேஸ்லெஸ்ஸாக பேசுகிறவங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்கிறேன். இது எடுத்தோம் கவுத்தோம்லாம் நாங்கள் வரல. இவ்வளோ விஷயம் பண்ணிவிட்டு இதெல்லாம் கடந்து நாங்கள் இதை பண்ணால் நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் இதை பண்ணுறோம், நாங்கள் கேட்க போகிறதே கிடையாது. 2026 எலெக்ஷனில் நாங்கள் பேச போகிறது என்ன தெரியுமா? இத்தனை விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம் எங்கள் சொந்த செலவில். எங்கள் அண்ணன் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா நாங்கள் பண்ண போகிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் எங்களை ஜெயிக்க வச்சிங்கன்னா இதை விட ட்ரிபிள் மடங்கு நாங்கள் பண்ணுவோம். இதை தான் நாங்கள் பேச போகிறோம். எல்லாருமே மைக்கு பிடிச்சி நீங்கள் எங்களை ஜெயிக்க வச்சா நாங்கள் அதை எடுத்துடுறோம், நீங்கள் எங்களை ஜெயிச்சு வச்சா நாங்கள் இதை பண்ணிடுறோன்றதெல்லாம் நாங்கள் பேச போகிறதே கிடையாது. நாங்கள் பண்ண போகிற அரசியலே இதுதான். நாங்கள் இவ்வளோ விஷயம் மக்களுக்கு பண்ணியிருக்கோம். இத்தனை பேர் எங்கள் நாங்கள் பண்ண விஷயத்தில் பயன்பட்டுருக்காங்க. இத்தனை பேர் கொரோனா டைம்லலாம் எல்லாம் கதை, இந்த திமுக காரங்களாம் எங்கே போயிருந்தாங்க? இந்த கொரோனா டைம்ல எல்லாம் கதவை சாத்தி வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மட்டும்தான் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ரோட் சைடு மனுஷன் என் சேனலில் உள்ளே போய் பாருங்கள். கிட்டத்தட்ட 1000 வீடியோ கிட்ட போட்டிருக்கிறேன். அதில் கொரோனா டைமில் ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துல டெய்லி கண்டென்ட் போட்டிருக்கேன். எனக்கு எப்படி டெய்லி கண்டென்ட் வரும்? நம்ம தோழர்கள் பண்ணாதான் எனக்கு கண்டென்ட் வரும். அவ்வளோ விஷயங்கள், ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்குறதுலேருந்து காய்கறி கொடுக்குறதுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் இறங்கி இறங்கி பண்ணியிருக்காங்க. எந்த கட்சிக்காரன் பண்ணா எடுத்து காட்டுங்க பார்ப்போம். உங்களால் காட்ட முடியுமா? மாஸ்கை போட்டு போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணவங்க மட்டும்தான் இருக்கிறானுங்களே தவிர எவனை இறங்கி வேலை செய்கிற. ஹாஸ்பிட்டலில் கூட சிலிண்டர் காலி. நம்ம தோழர்கள் எங்கெங்கெந்தெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க தெரியுமா? எத்தனை இடத்துல வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க தெரியுமா? இதெல்லாம் தெரியாமல் எடுத்தவங்க கௌதம் பேசுகிறாரு. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். ஏதாவது விட்டு போயிருந்தால் கம்மிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் பேசும்போது ஸ்டடி பண்ணிட்டு பேசுங்க. ஒரு கட்சி தலைவரை பற்றி பேச போகிறீங்க, இத்தனை வருஷமாக தளபதின்ற ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்காங்க ஒரு சினிமா துறையில். ஸோ அவர் தளபதின்னு வரத்துக்கு வெறும் சினிமா மட்டும் நடித்த தளபதி ஆகவே முடியாதுங்க. அவர் நடிக்கும்போது பண்ண அவரோட பயணங்கள், அவர் பண்ண விஷயங்கள், அவர் பேசுகிற பேச்சுக்கள், அவர் எந்தெந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்குறாரு, இந்த ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அனிதா மரணமாக இருக்கட்டும், எதுக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் பாருங்கள். அதனால் மட்டும்தான் சினிமா துறையில் அவர் தளபதியாக வந்து நிற்கிறாரு. சும்மா அவருக்கு அந்த பட்டம் யாருமே கொடுக்கல, புரியுதுங்களா? அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. அண்ணா நகரில் ஒரு வீடு எரிஞ்சோடனே எனக்கு தெரிஞ்சு அவர் EVP film சிட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தார். அண்ணா நகரில் ஒரு குடிசை, ஒரு 3 குடிசை எரிஞ்சுது. இமீடியட்டாக அதை நியூஸில் பார்த்து அண்ணா நகர் பகுதிக்கு ஃபோன் பண்ணி அங்கே மாவட்ட தலைவருக்கு ஃபோன் பண்ணி அந்த குடும்பத்தை வர வச்சு அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்த மனிதர் அவர். இதெல்லாம் இன்னும் வெளியே வரவே இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே வரும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம்லாம். ஸோ ஒன்றுமே தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோம் அடித்து விட வேண்டியது. இப்போது சினிமா துறைக்காக என்ன நடந்தாலும் என்ன விஷயம் நடந்தாலும் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அவர் உள்ளே இறங்கி என்ன வேணும் உங்களுக்கு என்ன இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு மனிதர் அவர். மார்க் ஆண்டனி படத்துக்கு அப்போது இதில் தலைவராக இருந்த விஷால் அவர்கள் நேரடியாக போய் விஜய் அவர்களை சந்தித்து அவரோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணார். எந்த ஈகோவும் பார்க்காம ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி கொடுத்தவர் அந்த மனுஷர் தெரியுமா? இப்போ ரீசெண்டாக KS Ravikumar sir அவரோட அந்த இன்னொருத்தரோட சன் எல்லாருமே சேர்ந்து படம் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் பண்ணி இப்போது லாஸ்ட்டாக நடந்த ஷூட்டிங் கோட்டு ஷூட்டிங்கில் போய் அம்பத்தூரில் போய் விஜய் அண்ணனை மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினாங்க. சினிமா துறை மேலே அவ்வளோ பாசம் இருக்கிறனாலையும் அந்த டேரக்டர்ஸ் நம்பி போகிறாங்க தெரியுமா? விஜய் அவர்களை போனால் பார்த்துலாம் அவர் இதை பண்ணி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை எப்படி வந்து தெரியுமா? விஜய் அவர்கள் அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் பண்ணனால மட்டும்தான், இல்லைன்னா யாரும் நம்ப முடியாது. விஜய் அவர்களை இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, அஜித் சாரை ரீச் பண்ண முடியல, அவரை பார்க்க முடியாது, ஆடியோ லான்ச்சுக்கு வர முடியாது, ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேன், இந்த மாதிரி நிறைய பேச்சுக்கள் எடுப்படுதில்ல. ஸோ ஆனால் விஜய் அவர்களை பற்றி கேட்டிங்கன்னா, ஐயோ அவரா, நான் போன உடனே செக் எழுதி கொடுத்துருவார்ப்பா, ஈஸியாக பார்த்துருவார்ப்பா. நாசர் சார்லாம் போகும்போது அவ்வளோ மரியாதை கொடுத்து நாசர் சார் பையன் பர்த்டேக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காரு விஜய் அவர்கள் தெரியுமா? இதெல்லாம் ஏன் எப்படி நடக்குது? அந்த ஆக்சஸும் அந்த விஷயங்களும் நடக்கிறனால தான். இதெல்லாம் தெரியாமல் எடுத்தவங்க ஒருத்தன் சினிமா துறைக்கு என்ன பண்ணாருன்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்களே. திமுகவை சேர்ந்த துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சினிமா துறைக்கு பண்ணாரு? அவர் பண்ண விஷயம் நான் சொல்லட்டுமா? டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வச்சிருக்காரு, ரெட் ஜெயின்ஸ்ன்ற பேரில் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வச்சிருக்காரு. இப்போது மாதத்துக்கு 2 படம் ரிலீஸ் பண்ணுறாரு. நீங்கள் கேட்குறீங்களே, விஜய் அவர்கள் இலவச காட்சி போடலாம், அவரோட ஃபேன்ஸ்லாம் வராங்கன்னு சொல்கிறாருல, இலவச காட்சி அவர் போடக்கூடாது, டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காருல அவரு போடணும். அவர் நடித்த படத்துக்கு அவரை போட சொல்லுங்கள். அதுவும் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியில் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எம்ஜிலையும் மினிமம் கேரண்டிலையும் காசு கட்டி தான் பணம் எடுக்கிறாங்க. ஆனால் ரெட் ஜெயின்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் பர்சன்டேஜ் காசு கொடுத்து படம் வாங்குறது இல்லை. நீ எனக்கு படம் கொடு, நான் இத்தனை தேட்டரை ரிலீஸ் பண்ணுறேன், வரதில் 10% எனக்கு கமிஷன், மீதி உங்களுக்கு. இந்த மாதிரி பேசஸ்லாம் பர்சன்டேஜ் பேசஸில் தான் படமே ரிலீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. எனக்கு என் அறிவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் தியேட்டர் ஓனரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் ப்ரொடியூசரும் பிளான் பண்ணுறது தான் இந்த கலெக்ஷன்ஸு, டே 1 கலெக்ஷன்ஸு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோக்கு விற்கிறாங்க, எத்தனை ஷோஸ் போகணும், இதெல்லாம் அவங்க முடிவு. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ரெட் ஜெயின்ஸ் வச்சுருக்கிறது யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். ஸோ அவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். ஸோ அவங்களாலே பண்ண முடியாது, எப்படிங்க விஜய் அவர்கள் பண்ணுவார்? ஸோ கேட்குற போஸ் வெங்கட்டுக்கு சேர்த்து ஒரு பதிலாக கூட இதை வச்சுக்கிறேன். ஸோ இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், ஆல்மோஸ்ட் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஏதாவது விட்டு போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நான் சொன்ன மாதிரி தான், நெகட்டிவிட்டிக்கு நம்ம பெரும்பாலும் ரிப்ளை பண்ணுறதில்ல. ஆனால் நம்ம மேலே விமர்சனமும் இவர் தப்பு, இவர் இதெல்லாம் பண்ணுறாருன்ற மாதிரி விமர்சனம் வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
கொடுத்து ஹெல்ப் பண்றது இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும். ஆமா, மத்தவங்க கடனா கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனாக கொடுத்துருக்காங்க. அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து.